அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. தினமும் ஓர் இறைவசனம். நீங்கள் அல்லாஹுவுக்கு அழகிய கடனை கொடுத்தால் அதை அவன் உங்களுக்கு பன்மடங்காக தருவான், உங்களை மன்னிப்பான். திருக்குர்ஆன் அத்-தகாபூன் அறுபத்து நான்காவது அத்தியாயம் பதினேழாவது வசனம். அன்புள்ள சகோதர சகோதரிகளே, நாம் அல்லாஹுவுக்கு கடன் கொடுக்க முடியுமா? அவன் தேவையுள்ளவனா என்று பல கேள்விகள் இவ்வசனத்தை படிக்கக்கூடியவர்களின் உள்ளங்களில் எழும். உண்மையில் அல்லாஹ் தேவையற்றவன் என்பதுதான் இஸ்லாமிய அடிப்படை நம்பிக்கை. எனவே அவன் யாரிடத்திலும் கடன் பெற வேண்டிய சூழ்நிலையில் இல்லை. இருந்தாலும் இவ்வசனத்தில் ஏன் இப்படிப்பட்ட வாசகங்களை அவன் பயன்படுத்துகிறான்? அல்லாஹ் சொல்லக்கூடிய விதத்தில் யாரெல்லாம் செலவு செய்கிறார்களோ அவர்கள் அல்லாஹுவுக்கு அதை கடனாகவே கொடுக்கிறார்கள். அதற்கு பகரமாக அவன் மறுமையில் அவர்களுக்கு அந்த கடனை நன்மையாக திருப்பி தருவான். அதுவும் அவர்கள் கொடுத்த அளவிற்கு அல்ல, அதைவிட பன்மடங்காக அவன் அவர்களுக்கு அதை திரும்ப கொடுப்பான் என்பதையே இவ்வசனத்தின் மூலம் அல்லாஹ் விளக்குகிறான். கூடுதல் பரிசாக அவர்களுக்கு பாவ மன்னிப்பும் வழங்கப்படும். அன்பானவர்களே, நாம் செய்யக்கூடிய ஒவ்வொரு செயலும், அது பொருளாக இருந்தாலும் சரி, நேரமாக இருந்தாலும் சரி, உடல் உழைப்பாக இருந்தாலும் சரி, வீண் போவதில்லை. நோக்கம் என்னவென்றால் அது அல்லாஹுடைய திருப்தியை நோக்கமாக கொண்டதாக இருக்க வேண்டும். அதற்குரிய பதிலீட்டு வினையாக நன்மைகள் கிடைப்பதோடு கூடுதல் சிறப்பாக பாவ மன்னிப்பையும் பெற்றுக்கொள்ளலாம் என்பது இவ்வசனம் சொல்லக்கூடிய செய்தி. புரிந்து நடந்து கொள்வோம். வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.